முதலமைச்சரும் திமுக தலைவருமான MK Stalin தலைமையில் அந்த கட்சியின் செயற்குழு கூட்டம் சற்று நேரத்தில் நடைபெறுகிறது. விவரங்களை செய்தியாளர் முருகேசனிடம் கேட்கலாம். முருகேசன், செயற்குழு கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. ஃபெஞ்சல் புயலால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தனர். விவசாயிகள் குறித்து ஏதேனும் முக்கிய தீர்மானங்கள் வர வாய்ப்பிருக்கிறதா? இதில் மொத்தம் எத்தனை நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கின்றனர்? என்ன விவரம்?
அருணா, சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக தலைவர் MK Stalin தலைமையில் முதல் முறையாக மாநில செயற்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டம் தொடங்க இருக்கிறது. மாநில செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் Duraimurugan, பொருளாளர் TR Balu மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் உட்பட மாநில செயற்குழு உறுப்பினர் 648 பேரும், அதனை தவிர சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், அணி செயலாளர்கள் என மொத்தம் 880க்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் முக்கிய அஜெண்டா ஏதுமில்லை. கட்சியின் ஆக்கப்பணிகள் குறித்து இந்த கூட்டம் நடைபெறுவதாக கட்சியின் பொதுச் செயலர் அறிவித்திருந்தாலும் முக்கிய அஜெண்டா ஏதுமில்லை என்று தான் குறிப்பிடப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் திமுகவுடைய பொது செயற்குழு கூட்டம் நடைபெறும் போதெல்லாம் அந்த காலத்தில் கலைஞர் முக்கிய நிர்வாகிகள், அதாவது கட்சியினுடைய வெற்றி தோல்வி, இல்லை என்றால் கூட்டணி குறித்து ஆலோசனை, முக்கிய போராட்டங்கள் குறித்த ஆலோசனை, இது போன்று ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது 2018 திமுக தலைவர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றாலும் அப்போதெல்லாம் செயற்குழு கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று, கட்சியின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. ஆனால் தனியாக இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறவில்லை. எனவே முதல் முறையாக தற்போது இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்துக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் கடந்த 2 ஆண்டுகளில் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறவில்லை. கடந்த 2022க்கு பிறகு 23, 24 இந்த 2 ஆண்டுகளில் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறாத காரணத்தினால் தேர்தல் விதிப்பிரகாரம் ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டும். எனவே அந்த காரணம் காட்டி தற்போது ஒரு மாநில செயற்குழு கூட்டத்தை தற்போது திமுக நடத்துகிறது என்பதை கட்சி நிர்வாகிகள் கூறுகிறார்கள். இந்த கூட்டத்தில் முக்கியமாக என்ன பேசப்படுகிறார்கள், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியிலும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு கட்சி நிர்வாகிகளுக்கு MK Stalin அவர்கள் அறிவுரை வழங்க இருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணி குறித்து நான் பார்த்துக் கொள்கிறேன். பல கட்சி தலைவர், குறிப்பாக பாஜக தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது 5 முனை போட்டி நிலவும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். எனவே அது போன்று நீங்கள் எதுவும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த கூட்டணி வந்தாலும் நாம் 200 தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு அனைவரும் தேர்தல் பணியாற்ற வேண்டும். தேர்தலில் சரியாக பணியாற்றவர்கள் மாவட்ட செயலாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற முக்கிய கருத்துக்களை MK Stalin இந்த கூட்டத்தில் வெளியிட்டிருக்கிறார். இதனை தவிர கட்சி இந்த செயற்குழு கூட்டத்தில் வருகை தரும் நிர்வாகிகள் அனைவருக்கும் திமுக சாதனை என்னென்ன மக்கள் நல திட்டங்கள் செயல்பட்டு என்ப ஒரு புத்தகம் கையேடு வழங்கப்படுகிறது. இதனை வைத்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்காகவும் இங்கு ஆலோசனை வழங்கப்படுகிறது. அருணா.
திமுகவின் செயற்குழு கூட்டம் இதுவே முதல் முறையாக நடைபெறுவதா சொன்னீங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தல் குறித்து விவாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதா சொன்னீங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி முருகேசன்.